கரூரில் கூலிப்படையை இறக்கிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. கரூரில் நேற்று நடைபெற்ற துயரம் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பேர் முதற்கட்டமாக உயிரிழந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து ஐம்பது பேர் பக்கம் உயிரிழந்திருப்பதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் சம்பவம் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்விற்கு முன்பாகவே மருத்துவமனைக்கு செந்தில் பாலாஜி எப்படி சென்றார்? ஒட்டுமொத்த ஊடகங்களும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பின்னால் மருத்துவமனைக்கு சென்றது எப்படி? நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மற்றும் மினி ஆம்புலன்ஸ் போன்றவைகள் ஏராளமாக சம்பவத்தன்று வந்தது எப்படி? பல்வேறு சந்தேகத்தையும் இது ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அங்கு கூடிய மிக முக்கியமான நபர்களிடம் நாம் கேட்டறிந்த பொழுது, எங்களது சட்டைகளில் யாரோ கத்தியை கொண்டு நேராக கிழிப்பது போன்றான காட்சிகளை நாங்கள் பார்த்தோம். மூச்சு திணறல் ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அது தற்செயலாக நடக்கவில்லை. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் பேசக்கூடிய இடத்திற்கு அருகாமையில் ஜெனரேட்டர் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதை சுற்றி தகரத்தால் மூடப்பட்டது. அந்த இடத்தில் தள்ளப்பட்ட காரணத்தினால் ஒருவருக்கு மேல் ஒருவர் விழுந்து கழுத்தில் பல்வேறு நபர்கள் காலை வைத்து மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும், அருகில் வாகனங்கள் இல்லாத நேரத்தில் எப்படி ஆம்புலன்ஸ் அந்த இடத்திற்கு யாரும் அழைக்காமல் வந்தது? மேலும் அங்கிருக்கக்கூடியவர்களிடம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நபர்களுக்கு மேலாக உடனுக்குடன் அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி செல்லப்பட்டது. மேலும் அவர்கள் உயிருடன் தான் இருந்தார்கள். ஆனால் மருத்துவர்கள் அங்கு உயிர்கள் பலி எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரிக்கப்படுவதாக வெளியான தகவல் எப்படி, உள்ளே என்ன நடந்தது, யாருடைய அதிகாரத்தின் அடிப்படையில் இவர்கள் எல்லாம் அங்கு சென்றார்கள்? மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக பத்து லட்சம் ரூபாய் அறிவித்ததும், சம்பவத்தன்று ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே கரூர் வந்தடைந்ததும், செந்தில் பாலாஜி மட்டுமல்ல கிட்டத்தட்ட முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய பலரும் அங்கு வந்திருப்பதற்கே தா காலதாமதம் ஆகக்கூடிய நிலையில் அன்பில் மகேஷ் மற்றும் ஒட்டுமொத்த திமுகவின் மூத்த நிர்வாகிகளும் சம்பவத்தன்று உடனடியாக வருவது எப்படி? அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களே வருவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு மேலாகிவிட்டது. ஆனால் செந்தில் பாலாஜியும் அன்பில் மகேஷும் மா சுப்பிரமணியனும் வந்தது எப்படி? விஜய் அவர்கள் அரசியலை பார்த்து பயப்படவில்லை, ரசிகர்கள் கூட்டம்தான் என்று ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்த கட்சி திமுக ஏன் இவ்வாறு கரூரில் செந்தில் பாலாஜி ஏடிஎம் பணத்தை எந்த வேளையிலும் எந்த சூழலிலும் கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார் என்று பிரச்சாரம் முடிவதற்குள்ளாகவே அங்கு சம்பவம் நடந்திருக்கிறது என்றால் இது திட்டமிடப்பட்ட கூலிப்படைகளை வைத்து செந்தில் பாலாஜி செய்த வேலைதான் என்று கூறப்படுகிறது.